ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ONCE MORE குக்கிங்கில் வெஜ் பிரட் ஆம்லெட் செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், ஒரு 3 முட்டை எடுத்து நான் உடச்சி ஊற்றி வச்சுருக்கேன். அதே மாதிரி பாருங்கள், ஒரு 2 ப்ரெட்டு எடுத்து வச்சுருக்கேன். அது பாருங்கள், பீன்ஸ் வந்து இந்த அளவுக்கு வந்து நான் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், லேசாக இருக்குது. கேரட் அதே மாதிரி துருவி வச்சுருக்கேன். பச்சை மிளகா, இந்த நீல பச்சை மிளகா இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து சின்ன பச்சை மிளகா வந்து இப்படி பொடியாக நறுக்குனா தான் நம்மளுக்கு வந்து சாப்பிட்றப்போ நம்மளுக்கு அந்த காரம் தெரியாது. கொத்தமல்லி தழை கொஞ்சம், வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். சரிங்களா? அப்புறம் கேப்சிகம் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரொம்பலாம் வதக்க வேண்டாம், ஒரு 2 மினிட்ஸ் வதக்குனாலே போதும். இப்போ இதில் நம்ம வெங்காயம் போட்டுடலாம், கேப்சிகம், பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். லைட்டாக நம்ம வந்து மஞ்சத்தூள் லைட்டாக போட்டுக்கலாம், ரொம்ப போடக்க வேண்டாம். அதே மாதிரி உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கோங்க. எல்லாம் சேர்த்து மொத்தம் 2 மினிட்ஸ் தான் நம்ம வதக்கணும், ரொம்பலாம் வதக்கக்கூடாது. இப்போ நம்ம வந்து வதக்கிட்டோம். இப்போ நம்ம வதக்குனதை இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கலக்கிக்கலாம். இப்போ கலக்கிட்டோம். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், ஏன்னா ஏற்கனவே போட்டிருக்கோம், பார்த்து போட்டுக்கோங்க. இந்த மிளகுத்தூள் போட்டுக்கலாம். இதையும் போய் கலந்துருங்க. இதை இப்போ நம்ம கலந்துட்டோம். இப்போ எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து ப்ரெட்டை வந்து ரோஸ்ட் பண்ணிடலாம். இதில் எண்ணெய் ஊற்றி நம்ம தடவிக்கலாம். வச்சிடலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். அப்போ திருப்பி இப்போ நம்ம இது வந்து மேலே எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம திருப்பி போட்டுடலாம். இது அதே மாதிரி ரோஸ்ட் ஆகட்டும். நல்லா எல்லா பக்கம் பண்ணுங்க. நம்ம முட்டையை ஊற்றி விட்டுடலாம். சரிங்களா? இப்போ பாருங்கள், இதில் நம்ம வந்து நல்லா எண்ணெய் ஊற்றிடலாம். சிம்மிலே வச்சு பண்ணுங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கலக்கி வச்சா இந்த முட்டையை ஊற்றிடலாம். சரிங்களா?
இப்போ நம்ம இந்த ப்ரெட்டை வச்சிடலாம். வச்சு நல்லா அமுத்தி பண்ணிக்கலாம். சிம்லேயே வச்சுக்கோங்க. மேலேயும் நம்ம எண்ணெய் அப்படியே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதுக்கு மேலேயும் நம்ம இந்த மிச்சம் இருக்கு பார்த்தீங்களா, அதையும் ஊற்றிடலாம். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ இதை நம்ம அப்படியே திருப்பி போட்டு இப்போ பாருங்கள், இப்போ வந்து வெஜ் பிரட் ஆம்லெட்டு ரெடி ஆயிடுச்சு.